அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருகிற பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ரிஷபத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற குரு பகவான் மிதுனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடப்பெயர்ச்சி தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்கள் as well as கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை ஏற்படுத்த போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி as well as தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது புகழ் பெருமையோடு லாபம் அனுபவிக்க போகும் ராசிகள் அப்படிங்கிற தலைப்பையும் அந்த அறிவுறுத்தலும் கொடுக்குறேன். மீண்டும் அவங்களுக்கான அந்த தலைப்பு அறிவுறுத்தலை பார்ப்போம். புகழ் அல்லது பெருமையோடு லாபம் அனுபவிக்க போகும் ராசிகள். இப்போ தலைப்பு அந்த அறிவுறுத்தல்லேருந்து புரிஞ்சுக்கலாம். புகழ் லாபம் கண்டிப்பாக இருக்கும், புகழும் கிடைக்கும். வெறுமன லாபம் கிடைக்கிறது மாத்திரம் இல்லை, பாப்புலர் ஆகிறது இல்லை, பெருமையோடு லாபம் கிடைக்கிறது. அதனால் புகழோ பெருமையோடையோ உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது. தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அடுத்து கும்பத்தை பார்ப்போம். தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு அந்த குரு பகவான் ஏழாம் இடத்த ஏழாம் இடத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இதுவரையிலும் ஆறாம் இடத்திலிருந்து ஒரு மாதிரி சுகக்கேடுகள், பிரச்சனைகள், பகை, போட்டி, விரோதங்கள், பிரச்சனைகள், நோய் இது மாதிரிலாம் கொடுத்துட்டு சிக்கல்களை ஏற்படுத்திக்கிட்டு ஒரு தன்னம்பிக்கை தைரியம் இல்லாத இருந்து கொண்டிருந்தவர், அந்த மாதிரி பலன்களை கொடுத்துட்டு இருந்தவர் இப்போ ஏழாம் இடத்துக்கு போய் பக்கவா இருக்கார். உங்க லக்னத்தையே பார்க்கிறார் அண்டு பதினோராம் இடத்தை பார்க்கிறார், மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ மூணு ஒன்று மூணு பதினொன்று எக்ஸலண்ட்டாக அந்த பார்வைகள் இருக்கு. ஆனால் இருக்கிற இடத்த கொஞ்சம் கெடுக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். சுபர்கள் இருக்கிற இடத்த கெடுப்பாங்க, பார்க்குற இடத்துக்கு ரொம்ப அபரிமிதமாக நன்மைகளை செய்வாங்க. இப்போ ஏழாம் இடத்துல இருக்கிறப்ப பார்ட்னர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பார்ட்னர்கிட்ட முறிவு பிரிவு சிக்கல்கள் வராதபடி இருக்கணும். ஏன்னா இந்த குரு பகவான் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடியவரே நாலாம் இடத்ததிபதியாகவும் வருகிறார்.
சொந்த பந்தங்கள் சொத்துக்கள் வழியாகவும் ஏதோ சிக்கல் வராதபடி ரொம்ப பார்ட்னர், சொந்த பந்தங்கள்லையும் பார்ட்னர் மாதிரி தானே வச்சுக்க வேண்டியிருக்கும். காரியங்கள் நேரப்ப சொந்தத்தோடு சேர்ந்து தானே செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் அபரிமிதமான அதிர்ஷ்டம் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. இந்த குரு பகவான் ஐந்து பன்னிரெண்டு கூடிய அந்த செவ்வாயோட சாரத்தில் பயணிப்பது பெரிய அதிர்ஷ்டங்களை பார்ட்னர் வழியாக கொடுக்கும். அதனால் பார்ட்னர்கிட்ட முரண்பாடு வச்சுக்க கூடாது, அலட்சியப்படுத்திடக்கூடாது. அலட்சியப்படுத்தினீங்க நிம்மதி சந்தோஷம் போயிடும், விரயம் ஆகும். பொதுவாக எல்லோருக்கும் நடக்குமேனா உங்களுக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு பார்ட்னர் ஆகாது. உபய லக்னம் உபய ராசி, நீங்கள் தனுசு லக்னம் அப்படிங்கிறது அது உபயம், உபய ராசியாக வருது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது உங்கள் லக்னாதிபதியும் ஏழாம் இடத்துல போய் உட்கார்றப்ப மற்றவங்க சூழலோடு நீங்கள் இணைந்து செயல்படுறதுங்கிறது மிகவும் அவசியம். நீங்கள் ஒரு பெரிய அறிவாளி, மற்றவங்கெல்லாம் முட்டாள், ஒன்றும் தெரியல அப்படின்னு நினச்சிட்டெல்லாம் செயல்பட்டீங்க, பேசுனீங்க, உங்கள் வித்தை திறமையை காட்டணும்னு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அது சிக்கலை ஏற்படுத்தும். ஏன்னா இருக்கிற இடத்துக்கு கெடுக்குன்னு இருக்கேன். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்க்கறது சூப்பர். அவன் கூட்டாளிகள், பார்ட்னர்ஸ், அது பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், அவங்கள்ட்ட முரண்பாடு வைத்து கொள்ளாமல் சூழலையும் எல்லாத்தையும் அப்படியே பயன்படுத்திக்கணும். நல்ல சூழல், நல்ல வாய்ப்புகள் இதெல்லாம் வரும். அதை பயன்படுத்திட்டீங்கன்னா அபரிமிதமான லாபம் வரும். அந்த பதினோராம் இடத்துக்கு குரு பார்வை பெறப்ப பேராசையான விஷயங்கள் கூட ரொம்ப பேராசையான விஷயமா இருக்கும். It is not பாசிபிள்ங்கிற விஷயங்கள் கூட பாசிபிள் ஆகும். அதன் மூலம் அபரிமிதமான லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். அண்டு உங்கள் லக்னத்தையே குரு பகவான் பார்க்குறப்ப உங்கள் வித்தை திறமை பளிச்சிடும். நீங்கள் ஒரு அப்பாட்டக்கர்னு மற்றவங்க பார்த்து பயப்படுவாங்க. என்னடா அது பய, என்ன திடீர்னு இவருக்கு அந்தளவுக்கு பெரிய ஆளாக இல்லாமல் ஏதோ குழப்பிக்கிட்டு இருந்தார், இப்போ தான் ஒழுங்காகிறாரு, கரெக்டாக இருக்காரு, அப்படி ஒரு திறமையை வெளிப்படுத்துகிறார் அப்படிங்கிற மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி. ஏன்னா சரியாக அந்த பார்ட்னர் சூழலை பயன்படுத்திக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு வந்துடும். ஏன்னா உங்கள் லக்னம் ராசியே பார்க்குறப்ப இந்த நியாய தர்மம் ஒழுங்கெல்லாம் நீங்கள் கடைபிடிக்கிற ஆள் தான். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி குரு பகவானா வந்து அவர் உங்கள் லக்னத்தையே பார்க்குறப்ப எதுலேயும் அந்த ஒழுங்கு, அதனால் மற்றவங்க பார்த்து வியப்பாங்க, அப்படி ஒரு நல்லவருப்பா இந்த தனுசு லக்னம், எவ்வளவு நியாயமாக இருக்கார், நம்ம அப்படி உண்மையாக இருக்கார், நம்ம நம்ம வந்து போகல, அந்த அளவுக்கு பார்க்கல, செக் பண்ணலை, எதுவும் செய்யலை, ப்ராப்பராக கொண்டாந்து கொடுக்குறாரே அப்படி இப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மை வரும். அண்டு ஒன்பதாம் பார்வையாக மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறது. இப்போ செய்யக்கூடிய முயற்சிகள் நீடித்த பலன்கள், பின்னாடி உங்கள் சந்ததிகளுக்கு அது பயன்படுற மாதிரிலாம் பல பல விஷயங்களை பல முயற்சிகளை நீங்கள் தொடங்குவீங்க. அது எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
ஆனால் உழைப்பு உழைக்கிறதுல எந்தவித தயக்கமும் காட்டக்கூடாது. ஏன்னா நாலாம் இடம் வழுக்குது. நாலாம் இடத்துல ஆறு பதினொன்று கூடையவன் பதினொன்று கூடையவன் நாலில் இருக்கிறப்ப வித்தை திறமை மூலமாக பெரிய அளவுக்கு லாபத்தை கொடுப்பார். உங்க வித்தை திறமை பளிச்சிடும். அது குரு பகவானும் செய்கிறார், அண்டு சுக்கிரனும் அது மாதிரி செய்வார். ஆனால் அவரே ஆறாம் இடத்ததிபதியா இருக்கிறப்ப இந்த பகை விரோதம் பிரச்சனை வராதபடி பார்த்துக்கணும். ஏன்னா உங்க லக்னாதிபதியான குரு தேவகுருன்னா இவர் சுக்கிரன் அசுரகுரு. அவர் வழுக்கிறப்ப சூழல் ஒரு மாதிரி முரண்பாடாக இருக்கும். பார்த்துக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், கொஞ்சம் நடிச்சிக்கணும், கொஞ்சம் நடிக்கவும் கற்றுக்கணும். அப்படியே உள்ளுக்குள்ளே இருக்கிறத அப்படியே பேசிட்டு உண்மையை பேசுகிறேன், நியாயத்தை பேசுகிறேன், ஒழுங்கா பேசுகிறேன்னு சொல்லிட்டு கெடுத்துக்க கூடாது. அது தேவையில்லாமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தில் பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் போட்டி, பகை, விரோதம், பிரச்சனைகளும் வரும். அதனால் இணைந்து செயல்பட்டுருங்க. அப்படியே மற்றவங்க, அதுவும் குறிப்பாக எதிர்பாலினர் வகையிலையும் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடையே இது பண்ணிக்கணும். ஏன்னா சுகம் சுகத்திற்கு உரிய கோள் சுக்கிரன். அவன் சுகஸ்தானத்திலேயே உட்கார்ந்துருக்கிறப்ப சுகக்கேடு வர்ற மாதிரி ஏதாவது தவறுதலா பிஹேவியர், பேச்சு, ஏதாவது செயல்பாடுகளில் இறங்கி குடும்பத்துலையும் பிரச்சனை, மற்றவங்கள்ட்டையும் அந்த சிக்கல் வர்ற மாதிரி வரும். கவனம் தேவை. புகழ் பெருமை வரும் வரும்னு சொன்னீங்க, புகழ் பெருமை இப்போதாங்க போணுச்சு அப்படிம்பீங்க அந்த செயல்பாடால். ஏன்னா இது கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறப்ப தசாபுத்தி ரொம்ப முக்கியம்னு இருக்கேன். ஒரு எழுபது எழுபத்தஞ்சு சதவீதம் அதுதான் பேசும். அதில் நம்ம வந்து கவனமாக இருக்கணும். ஸோ பார்த்துக்கணும். மற்றவங்க சூழல்கிட்ட முரண்பாடு, பகை, விரோதம் வராதபடி. நான் அந்த ஜோதிடம் சொல்கிறப்பே இந்த ஆன்மீக ரீதியாகவும் உலகியல் வாழ்க்கைக்கு தேவையான இதையும் சொல்லுவேன். முரண்பாடு பகையே தேவையில்லை. பிடிச்சிருந்தா சேர்ந்து செய்ய போகிறோம், இல்லாட்டி விலகிக்க போகிறோம். ஏன் பகைச்சிக்கிட்டு அவங்களுக்கு துரோகம், அவங்களுக்கு பிரச்சனை, அவங்கள நினச்சி கஷ்டம், அவங்கள எப்படிரா கவுக்கிறது, அப்படி உங்கள் புத்தியை அப்படிலாம் செலவு பண்ணக்கூடாது. ஏன்னா நாலாம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறதால அர்த்தாஷ்டம சனி என்ன செய்யும்னு வீடியோவும் போட்டிருக்கேன், அதையும் பார்த்துக்கணும். தேவையில்லாமல் உங்கள் வீண் முயற்சிகள், வீண் பழி இது வர்ற மாதிரி அந்த சனி பகவான் பண்ணி விட்டுருவார். அதனால அந்தஸ்து மரியாதை குறையிறது, வேலை இதாகிறதுன்னு வரும். பட் குரு பகவான் எக்ஸலண்ட்டாக இருக்கார், லாபத்தை கொடுத்தே தீர்வார். அப்போ சொந்த பந்தங்கள் வித்தை திறமையை காட்டுறதுல அடக்கமா பணிவா, நீங்கள் ஒரு பெரிய அப்பா டக்கர் எல்லாம் தெரிந்தவன் போல பிஹேவ் பண்ணாமல், ஏன்னா லைட்டாக அப்படி பண்ணுவீங்க. காலப்புருஷ தத்துவப்படி ஒன்பதாவது ராசியாக ராசியாக வர்றது, குரு அந்த வீட்டுக்கு அதிபதியாக வர்றதால அறிவாளி, அப்படி ஒரு பெருமைக்குரியவனாக உங்களை நினச்சிக்குவீங்க. நீங்கள் ஒரு பெரிய ஆள், மற்றவெல்லாம் முட்டாப்பைய அப்படின்னு நினைக்க தோணும். அந்த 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 தனுசுக்கு அப்படி ஒரு இது இருக்கும். மற்றவங்களோட இணைந்து செயல்படுறப்ப தான் நல்லது. ஏன்னா நாலாம் இடத்துல சனி பகவான் போலேயே வேலை செய்யக்கூடிய ராகுவும் இணைந்திருக்கிறார்.
வேற்று மதத்தினர் புதிய நபர்கள் வழியாலாம் இணைந்து அவங்களையும் அது அவங்க வித்தை திறமையும் உங்கள் இதையும் இணைத்தெல்லாம் பண்ணுற மாதிரி தான் பண்ணிக்கிட்டாதான் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அந்த ராகு இந்த ம மார்ச் மாதத்துலேயே ஃபியூ டேஸ்லேயே அவர் மூன்றாம் இடத்துக்கு, நாலாம் இடத்தில் பயணித்து கொண்டிருப்பவர் மூணாம் இடம் வர்றது எக்ஸலண்ட்டாக இருக்கு. அதிரடி வெற்றிகள். குரு வேற பார்க்குதா, நூதன முறைகள். மூணாம் இடத்தை பார்க்குறப்ப அது ராகு இடப்பெயர்ச்சி ஆன பிறகு ராகுவையும் பார்க்கறதால நூதன வழிகள், வித்தியாசமான டி சம்திங் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. உங்கள் அறிவை தூக்கி அந்த பக்கம் போட்டுருங்க. ஏன்னா பெரிய அளவுக்கு அறிவாளிகள் ஜெயிக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கேன். சூழலுக்கு என்ன தேவை? புதிய புதிய வாய்ப்புகள், புதிய நூதன முயற்சிகள், புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், அவங்களோட இணைந்து அப்படியே ரிஸ்க் எடுத்து பாருங்க. ரிஸ்க் எடுங்க, நல்லா இருக்கும். கண்டிப்பாக மற்றவங்கள்ட்ட முரண்பாடு இல்லாமல் இருந்தாலே தப்பிச்சுக்குவீங்க. கொஞ்சம் உடம்பை கவனிச்சுக்கணும். அண்டு எதிர்பாலினர் வகையிலையும் கவனம் தேவை. சாதாரணமாக பேசினேன், இல்லை அலட்சியமாக பிஹேவ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்தஸ்து மரியாதையை குறைச்சிக்கிறது, புகழை பெருமையை கெடுத்துக்கிறதுங்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. அதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதனால தான் தலைப்பில் அது கிடைக்கும்னு சொ அனுபவிக்க போகிற ராசிகள்னு சொல்லிட்டு கெடுத்துக்குவீங்கன்னு, எதை செய்யக்கூடாதுன்னு. ஏன்னா ஒரு கோள்கள் வந்து நல்லது மட்டும் செய்யாது, நல்லதையும் செய்யும். அதே இதில் கொஞ்சம் நெகட்டிவும் அதில் ஒளிஞ்சிருக்கும். இப்போ கெட்ட திசாபுத்தின்னா நெகட்டிவ் தான் எஃபெக்ட்டுக்கு வரும். அப்படியே கெடுத்து விட்ருவீங்க. என்ன சார் புகழ் பெருமையோடு லாபம் அனுபவிக்க போகிற ராசிகள் நீங்கள், இப்போதான் எனக்கு இப்போ அவமரியாதை, அசிங்கம், சொந்த பந்தங்கள் மத்தியில் ம மட்டமாக எனக்கு இந்த தரக்குறைவான விஷயத்தை தெரியாமல் என்னமோ அப்படி செஞ்சுவிட்டேன், அதனால சிக்கல் வந்துருச்சு, அப்படி இப்படின்லாம் பேர் வாங்குற மாதிரி ஆகிடும். தசாபுத்தி சரியாக இருந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி பக்காவாக அனுபவிப்பீங்க. இருந்தாலும் அதற்கேற்ற சூழல் இருக்கும். மற்றவங்கள்ட்ட பிரச்சனை வச்சுக்க கூடாது. ஏன்னா நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கேன், ஏழாம் இடத்துல போய் உட்கார்றப்ப லக்னம் உதயம் அப்படின்னா ஏழாம் இடம் அஸ்தமனம். நீங்கள் உங்களை கரைச்சிக்கணும், சூழலோடு மற்றவங்களோட கரைத்து கொண்டு அவங்களோட இணைந்து உங்கள் வித்தை திறமையை காட்டும். தனித்து நீங்கள் ஒரு பெரிய ஆள், மற்றவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல அவர் செவ்வாய், சாரி ஐந்தாம் இடத்ததிபதியான செவ்வாயோட சாரத்தில் பயணிக்கிறப்பையும் அபரிமிதமான நன்மைகள், மனசுக்கு பிடிச்ச பார்ட்னர் அமையிறது, பிடிச்ச நல்ல நட்புக்கள், குழந்தைகளும் நீங்கள் சொல்கிறத நீங்கள் எதிர்பார்க்கிறத விட பிரம்மாண்ட வளர்ச்சி, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது அதுவும் இருக்கும். அடுத்து அந்த குரு பகவான் ராகு சாரத்தில் பயணி பயணிக்கிறப்ப அப்படி ஒரு அசாத்திய தன்னம்பிக்கை வரும், அதிரடியாக செயல்படுற மாதிரி வரும். அதுக்கேற்றபடி சூழலும் வருவாங்க, மற்றவங்க ஒத்துழைப்பும் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து குருவோட சாரத்தில் பயணிக்கிறப்ப டோட்டலாக உங்கள் வித்த திறமையை காட்டுறப்ப எல்லோரோடையும் இணைந்து காட்டணுங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருந்துக்கணும். ஏன்னா ராகு இருக்கிறப்ப அதிரடி வெற்றிகள் வரும். ஸோ இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அபரிமிதமான லாபத்தை கொடுக்க போது. வெறுமன லாபம் அல்ல, புகழ் பெருமையோடு கிடைக்கும். நீங்கள் எதெல்லாம் தவிர்த்துக்கணும்னு சொல்லியிருக்கேன், அதை பார்த்துட்டீங்கன்னா இந்த புகழ் பெருமைக்கு கேடு வராது. லாபம் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். எக்ஸலண்ட்டாக இருக்கும். பெரிய அளவுக்கு ஆச்சரியத்தை நீங்கள் பார்ப்பீங்க, அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஏன்னா பதினோராம் இடத்ததிபதி ஆறு பதினொன்று கூடயும் உச்சமாக இருக்கான் நாலாம் இடத்துல. உங்கள் வித்தை திறமை பளிச்சிடும், அதன் மூலம் அபரிமிதமான லாபம் கிடைக்கும். ஏன்னா குரு பார்வையும் பெறுது, அந்த வீட்டின் அதிபதி பதினோராம் இடத்ததிபதி உச்சமாக இருக்கிறார். அது ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அந்த உச்ச சுக்கிரன் பத்தாம் இடத்தை பார்க்கறதால அந்தஸ்து மரியாதையோடையே கிடைக்கும். ரொம்ப ரொம்ப அனுபவிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். அதுக்கு நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கணும். சூழல், மற்றவங்க, பார்ட்னர்ஸ் இவங்களோட இணைந்து செயல்பட்டுக்கங்க. நீங்கள் உங்கள் அறிவை அந்த பக்கம் தூக்கி போடுங்க. ரிஸ்க் எடுத்தாதான், நூதனமாக முயற்சி பண்ணாதான். எல்லாத்துலேயும் பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். அதனால தான் அறிவாளிகள் ஆராய்ச்சி பண்ணிட்டு ஒரு இப்போ ஒரு ஒரு ஐம்பது பாசிட்டிவ் இருக்கிறது அவர் கண்ணுக்கு தெரியாது, ஒரு அஞ்சு நெகட்டிவ் இருக்கிறது கண்ணுக்கு தெரியும். பயந்துட்டு ஆஃப் ஆவார், எதுக்கு இது வேணாம் அப்படிங்கிற மாதிரி. அதனால தான் அறிவாளிகள் ஜெயிக்க மாட்டார்கள்ன்ட்டேன். கடவுள் மேலே பாரத்தை போட்டு செயல்படுங்க. இந்த மூணாம் இடத்துல வரக்கூடிய அந்த ராகு உங்கள் முயற்சிகளில் அப்படி ஒரு வெற்றி, அப்படி ஒரு புகழ், நீடித்த பங்குகள், நீடித்த லாபம், நீடித்த நன்மைகள் கிடைக்கிற மாதிரி பண்ணி விட்டுருவார். அடுத்து கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த அறிவுறுத்தலை சொல்லியிருக்கேன். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கும் புகழ் பெருமையோடு லாபம் கிடைக்கும். லாபத்தை அனுபவிக்க போகும் ராசிகளில் தான் கும்பமும் வருகிறது. இப்போ கும்ப லக்னம் அண்டு கும்ப ராசிக்கு இரண்டு பதினொன்று குடைவன் ஐந்தாம் இடத்துல இருக்கான். த அபரிமிதமான தன லாபங்கள் கண்டிப்பாக வரும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏன்னா தன லாபத்திற்குரியவன் ஐந்தாம் இடத்துல பயணிக்கிறது கோச்சார ரீதியாக மிகவும் சிறப்பு. கோச்சார குரு ஐந்துல பயணிக்கிறது சிறப்பு. நல்ல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வேலை பார்க்கறதுல அது எக்ஸலண்ட்டாக இருக்கும். குடும்ப அபிவிருத்தி, பெரிய அளவுக்கு லாபங்கள், நேம் ஃபேமோடைய புகழ் பெருமையோடைய லாபம் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஈவன் தனுசை விட கும்பத்துக்கு சற்று கூடுதலாக கிட கூட கிடைக்கும். ஏன் ஏன் அந்த மாதிரி சொல்கிறேன்? இப்போ ஐந்தாம் இடத்துல அது பயணிக்கிறப்ப இருக்கிற இடத்த கெடுக்கும். அதனால குழந்தைகள் வழியாக உங்கள் புத்தி வழியாலாம் சொந்த முடிவு எடுக்கக்கூடாது. ஏன்னா இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார், பாதச்சனியாக இருக்கிறார். அது நெகட்டிவாக ஏற்படுத்தும். இரண்டுல வேற ராகு இருக்கு. அது சனியும் சரியில்லை, ராகுவும் சரியில்லை. பேச்சில் கவனம் வேண்டும். புத்தி சரியில்லாமல் தடக்குன்னு ஏதாவது பேசி போடுறது, சிக்கலை ஏற்படுத்திக்கிறதுங்கிறதுக்கு வர அது வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நாலு ஒன்பது கூடைய வித்தை, திறமை அண்டு பூர்வ பாக்கியாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனும் இரண்டாம் இடத்திலிருந்து உச்சமாக இருக்கிறார். அவர் பாதகாதிபதின்னு ஒரு அந்தஸ்தும் வாங்குறார். தற்பெருமையாக தன்னை பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு அப்படி அப்படி பெருமையோட பேசுறேன்னு சொல்லி ஏதாவது பண்ணி பாதகத்தை வரவழைச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். புகழ் பெருமையை கெடுத்து கொள்வது போலையும் இருக்கும். ஏன்னா அது பாதகம்னாக்கா இப்போ செய்யக்கூடிய விஷயம் நீடித்த நன்மைகளுக்கு பதிலாக தீமையை கொடுக்குற மாதிரியும் வரும். அதில் விழிப்புணர்வு வேண்டும். அப்போ சொந்த பந்தங்கள் வழியாக சிக்கல் கூடாது. பெரியவர்கள், மூத்தவர்கள், வயதில் பெரியவர்கள், அனுபவத்தில் பெரியவர்கள், அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு செய்யணும். உங்கள் புத்தியில் தோணுதுன்னு நினச்சிட்டு இஷ்டத்துக்கு செஞ்சீங்கன்னாக்கா வம்பு. ஏன்னா ஐந்தாம் இடம் புத்தி கெடும், சற்று திமிரு வரும். அப்போ சனியும் சரியில்லை, பாதச்சனியில் இருக்கார். அப்போ பொருளாதார ரீதியாக ரொம்ப சிக்கலை ஏற்படுத்தி ரொம்ப முடக்கி போடக்கூடிய வேலையை அவர் பார்ப்பார். ஏதோ இந்த குரு காப்பாற்ற பார்க்குறார். அப்போ பேச்சில் கவனத்தை வச்சுக்கணும். சொந்த பந்தங்கள்ட்டையும் அவங்களுக்கெல்லாம் வெயிட் ஏறும். அவங்க சொல்கிறபடி அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது, ரொம்ப ஈகோவாக பிஹேவ் பண்ணுறது இருக்கக்கூடாது. அப்புறம் ஒழுக்கமானவர்கள், நல்லவர்கள், மூத்தவர்கள், அவங்கள்ட்டையும் பிரச்சனை பண்ணாமல் இருந்துட்டீங்க, முறிவு பிரிவு ஏற்படாதபடி பண்ணிட்டீங்கன்னாக்கா ரொம்ப நல்லது. அப்போ புகழ் பெருமையோடு லாபம் கிடைத்தே தீரும். அந்த குரு பகவான் ஐந்துல உட்கார்ந்து மூணு பத்து குடையவன் சாரத்துல பயணிப்பார். அப்பயும் தொழில் வேலை ரீதியா முயற்சிகள் வழியா எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் நன்மைகள் கிடைக்கும். அடுத்து ராகு சாரத்தில் பயணிக்கிறப்ப புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாகவும் அபரிமிதமான நன்மையை செய்வார். ஆனா நீங்க முரண்பாடு பண்ணிடக்கூடாது. ஏன்னா சர்ப்பதோஷம் இருக்கிறதால ராகுவும் இந்த மே மாசத்திலேயே ஒரு ஃபியூ டேஸ் சென்று உங்க லக்னத்திலேயே வருவார். அப்போ மற்றவங்க சூழல், புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், புதிய சூழல், இதெல்லாம் டாமினேட் பண்ணும். அவங்க சொல்றபடி கேட்டு நடந்துக்கணும். அப்போதான் அந்த அதிர்ஷ்டம் இருக்கும். குரு வந்து இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பயணிக்கிறப்ப புதிய நபர்கள், புதிய சூழல், வித்தியாசமான வினோதமான லேட்டஸ்டான விஷயங்கள்லாம் வரும். எக்ஸலண்ட்டாக இருக்கும். அடுத்து குருவோட சாரத்தில் பயணிக்கிறப்ப அபரிமிதமான நன்மைகள், குடும்ப உறுப்பினர்கள், அண்டு கூடவே இருக்கிற இருக்கக்கூடியவர்கள், ரொம்ப நெருங்கியவர்கள் வழியாலாம் பெரிய அளவுக்கு லாபத்தை, நன்மையை அவர் கொடுப்பார். இருந்தாலும் இரண்டாம் இடம் வலுக்குது. அந்த குரு பயிற்சி ஆகிறப்ப சனி பகவான், சுக்கிரன், ராகு இருக்கிறப்ப பேச்சில் கவனம், குடும்பத்தில் கவனம், பேரு கெட்டக்கூடாதுன்னு நினச்சிக்கணும். சார் புகழ் பெருமை வருங்கிறீங்க, அப்புறம் பேர் கெட்டுடுச்சுன்னா நெகட்டிவாக தான் போவோம்ல அப்படின்னா, எஸ், கோள்கள் ரெண்டும் செய்யும். நிறைய எதை செய்யுதுன்னா புகழ் பெருமை கொடுக்கறதுக்கு தான் செய்யுது கோச்சார ரீதியாக. பட் தசாபதி சரியில்லைன்னா அதை கெடுத்துக்கிற மாதிரி நீங்கள் பேசிடுவீங்க. முறிவு பிரிவு, உங்கள் புத்தி அதை மாதிரி செயல்பட ஆரம்பிச்சிடும். ரொம்ப கவனம் தேவை. அண்ட் அவர் அங்கே உட்காந்துட்டு உங்கள் லக்னத்தை பார்க்கறது மிகவும் சிறப்பு. அதனால் அதிர்ஷ்டம் கிடைத்தே தீரும். நேம் ஃபேமோடையே தன லாபம் கிடைத்தே தீரும். கவலையே பட வேண்டாம். ஏன்னா உங்கள் லக்னத்தையே அவர் பார்க்கிறார் ஒன்பதாம் பார்வையாக. அண்ட் ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ மூத்தவர்கள், அதான் அவங்கள்ட்டெல்லாம் முரண்பாடு வச்சுக்க கூடாதுன்னு அதான் சொன்னேன். மூத்தவர்கள், நல்லவர்கள், அனுபவசாலிகள், பெரியவர்கள், அவங்கள்ட்டெல்லாம் முரண்பாடு வச்சுக்க கூடாது. அவங்களோடு இணைந்து செயல்படணும். சூரியனும் அந்த குரு பயிற்சி ஆகிறப்ப அவங்க நாலாம் இடத்துல தான் இருக்கார். ஏன்னா அவங்க ஆதரவு, அவங்களோ அவங்களுடைய சப்போர்ட்டு, அவங்களும் இணைந்து செயல்படுறது உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை அந்த பெரியவர்கள், மூத்தவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள் கொடுக்கறதெல்லாம் இருக்கும். ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஆனால் அவன் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறானே, உங்கள் அறியாமையான பேச்சு, நீங்கள் ஒரு பெரிய, ஏன்னா பூர்ண கும்ப மரியாதையை எதிர்பார்க்க எதிர்பார்க்கக்கூடிய ராசி. அதனால தான் கும்ப ராசி அது எதிர்பார்க்கும், பெருமையை எதிர்பார்க்கும். பூர்ண அதை எதிர்பார்க்கக்கூடாது. எதிர்பார்த்தாக்க வம்பு. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி தான் இப்போ ஏழரையில் பாதச்சனியில் இருக்கிறப்ப எப்படி பிகவ் பண்ணுவீங்க? மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுத்து கெடுத்து விட்டுருவார். ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் பிஹேவ் பண்ணிக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்ததிபதி, அது இரண்டாம் இடம் மாரகஸ்தானம், ஏழாம் இடமும் மாரகஸ்தானம். அது சூரியன் போய் நாலாம் இடத்துல இருக்கிறப்ப மற்றவங்க உங்கள் வித்தை திறமையை காட்ட முடியாதபடி பெரியவங்க நல்லவங்கள்ட்ட முரண்பாடு பண்ணிட்டீங்கன்னா வம்பு. மற்றபடி இப்போ இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எக்ஸலண்ட்டாக எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்துங்க. ரிஸ்க் எடுங்க. புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், புதிய சூழல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் கொஞ்சம் பயப்படுற மாதிரி வரும். ஏன்னா சனி பகவான் அறியாமைக்குரிய கோள், கொஞ்சம் வீக்கான ஆள், வேலைக்காரன் போல தான். அதனால் ஒரு பயம் வரும். Astro Mind therapy பிள்ளைங்க நல்ல ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா கடவுள் மேலே பாரத்தை போட்டு செய்வீங்க. ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அவர் பதினோராம் இடம் பார்க்கறது, உங்கள் லக்னம் ராசியையே பார்க்கிறது. அடுத்து உங்களுக்கு ஒன்பதாம் இடம் பதினொன்று, இது ரெண்டும் நீங்கள் இப்போ இப்போ செய்யக்கூடிய வேலைகள்லேருந்து அபரிமிதமான லாபம் தொடர்ச்சியாக கிடைக்கிற மாதிரி இன் ஃபியூச்சருக்கே இல்லை உங்கள் பரம்பரைக்கே இப்போ நீங்கள் செய்யக்கூடிய கிடைக்கக்கூடிய லாபம் பல தலைமுறைகளுக்கு பயன்படுற மாதிரி அந்த மாதிரி குரு பகவான் எக்ஸலண்ட்டாக பண்ணுவார். நல்ல தசாபுத்தி மட்டும் நடந்துருச்சு அப்படின்னா ரிஸ்க் எடுங்க, ஓவராக என்ன வேணாலும் பண்ணுங்க. பெரிய அளவுக்கு கடனை வாங்கி செய்யறது, பெரிய மற்றவங்களை நம்பி அப்படியே செயல்படுறது, இதெல்லாம் பண்ணிக்கலாம். அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு முன்னாடி பொதுவான அட்வைஸு, ஏன்னா இது கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறப்ப ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான். மீதி எழுபத்தஞ்சி எண்பது சதவீதம் உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கணும், உங்கள் பிறப்பு ஜாதகத்தை. ஸோ பிறப்பு ஜாதகத்துலேயும் ஓரளவு நல்லா இருக்குன்னாக்கா ஒன்றும் பெரிய இது இல்லை. ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் நடந்தால் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அப்படி கூட இல்லை, கேந்திரத்திற்குரிய கோள்கள் நடக்குது, நல்ல நட்சத்திர சாரத்தில் செய்துன்னா கடுமையான உழைப்பை போட்டு எக்ஸலண்ட்டாக பெரிய அளவுக்கு லாபங்கள் உங்கள் பல தலைமுறைகள் உக்காந்து சாப்பிட்றது, இல்லாட்டி அதை டெவலப் பண்ணுறது. இந்த தாத்தா இந்த கொள்ளு தாத்தா செஞ்சது, இந்த பாட்டி இல்லை இந்த கொள்ளு பாட்டி செஞ்சது, ஆரம்பித்த கம்பெனி, ஆ வாங்கின சொத்து அப்படின்னு அதை நீடித்த பயனை அனுபவிக்கிற மாதிரி பல தலைமுறைகள் அனுபவிக்கும்படி இந்த குரு பகவான் பண்ணுவாருங்க. ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ராகு வர்றப்பையும் ஒன்றில் ராகு ஏழில் கேது இருக்கிறப்ப, கேது ஏழாம் இடத்துல இருக்கிறப்ப முறிவு பிரிவு சிக்கல்கள் மற்றவங்க விலகி போகிற மாதிரிலாம் வரும். அது மாதிரி பண்ணிக்காதபடி செயல்பட்டுக்கணும். ஏன்னா ராகு கேது சரியில்லை. அண்டு சனி பகவானும் ஏழரையில் இருக்கிறார் பாதச்சனியில். குரு பகவான் மட்டுமே அபரிமிதமாக அப்படி ஒரு புகழ் பெருமையோடு லாபத்தை கொடுக்கிருக்கார். அப்போ மற்றவங்களோட பார்ட்னரோட சூழலோட புதிய நபர்கள் வேற்று மதத்தினரோட முறிவு பிரிவு ஏற்படாதபடி ந நடந்துக்கணும். குடும்பத்திலேயும் ஒரு கவனம் தேவை. அதை பண்ணிட்டீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. லாபம் வந்து நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு லாபங்கள் உங்களுக்கு. என்ன என்ன ஏழரையில் இருக்கும், எப்படி இப்படி லாபம் வருதுன்னு குரு அப்படி கொடுப்பார். சோம்பேறித்தனத்தை விடணும். அதனால தான் சொன்னேன், ஐந்து ஒன்பதுல இருந்துட்டு தசாபுத்தி நடக்காம ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் திசை நடத்துறது, இல்லை ஐந்து ஒன்பதுக்குரிய ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்த கோள்கள் திசை நடத்துறது இல்லாம கேந்திரங்கள்ல இருந்தா கூட அப்படி ஒரு கடுமையான உழைப்பை போட்டு எக்ஸலண்ட்டாக நீங்கள் லாபத்தை அனுபவிக்க முடியும்.
ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்ப தசாபுத்தி நடக்குது. ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிக்குரியவர்களுடைய நட்சத்திர சாரத்துல நடக்குதுன்னா தான் டேஞ்சர். ஏன்னா சுக்கிரன் வேற உச்சமாக இருக்கா, பெரிய பாதகத்தை பண்ணிக்கிறது, ஒரு ஒரு அவப்பெயரை புகழ் பெருமைக்கு பதிலாக ஆப்போசிட்டாக அனுபவிக்கிற மாதிரி வந்துடும். அது தசாபத்தியும் பார்த்துக்கணும். ஏன்னா கோச்சார ரீதியாக மேஜர் கோள்களில் குரு மட்டுமே சிறப்பான பலன்களை கொடுக்குறார். அதனால தான் அது கொஞ்சம் தசாபுத்தியும் பார்த்துட்டு ரிஸ்க் எடுக்கலாம். நல்ல தசாபுத்தி போகுது, ஐந்து ஒன்பது டச் ஆகுது தசாபுத்திக்கு, நாலு ஏழு பத்து டச் ஆகுது அப்படின்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். சும்மா விளையாடுங்க. இது நீங்கள் செய்யக்கூடியது பெரிய அளவுக்கு பேசிவ் இன்கம் வர்ற மாதிரி, பணம் ஒரு பிரச்சனை இல்லைன்னு ஒரு எபோவ் ஆவரேஜ் ஸ்டேட்டஸ்க்கு போயிடுவீங்க. பிழைப்புக்காக கமிட்மெண்ட்டுக்காகலாம் வேலை பார்க்காம ஜாலிக்காக பொழுதுபோக்குக்காக வேலை பார்க்குற ஸ்டேஜுக்கு போயிடுவீங்க. ஜாலியாக பெருமையாக இருக்கும். ஏழரை சனியில் என்னங்க இந்த மாதிரி நன்மை நடந்திருக்கு அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரி அந்த குரு பகவான் கொடுத்துருவார். ஸோ புகழ் பெருமையோடு லாபம் அடையிறதுக்கு மற்றவங்க சூழல் முறிவு பிரிவு வராதபடி, அவங்க வெடுக்கு எடுக்குன்னு பேசினாலும் அவங்க பண்ணுறது அவங்க சொல்கிறது தப்பாக இருந்தாலும் அவங்களோட இணைந்து அப்படிங்களா இருங்க இருங்க ஒரு நிமிஷம், உடனே உடனே கோவப்படாதீங்க, சேஞ்ச் ஆக கொஞ்சம் இருங்க அப்படின்னு பொறுமையாக, இல்லை நீங்கள் சொல்கிறது ரைட்டுங்க, இப்படி நம்ம செய்கிறோன்னு வச்சுக்கோங்க, பட் இப்படி வந்தால் இன்னும் பொறுமையாக சொல்லணும். தடார்னு அவங்க அறியாமை வெளிப்படுத்துகிற மாதிரி நான் சொல்கிறேன் என்ன அபசகுன மாதிரி பேசுகிற, மறுத்து பேசுகிற, அப்படி இப்படின்லாம் பேசுனீங்கன்னாக்கா ஆபத்து. அப்போ ஏழரை வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும். அண்டு நாலு ஒன்பது கூடையவன் பூர்வ பாக்கியம், அவன் பூர்வ பாக்கியாதிபதிங்கிறப்ப நீடித்த நிரந்தர நன்மை, பரம்பரைக்கே நன்மையை கொடுக்கக்கூடியவன் பாதகத்தையும் கொடுத்துருவான். தப்பான வழியில தப்பான இதுல கூட சொத்துக்கு சொத்தை சேர்த்து அது ஒரு பெரிய பாதகம். சொத்து இருக்கும், சொத்தே பாதகமாக இருக்கும், பிரச்சனையா இருக்கும். அதை அனுபவிக்க முடியாதபடி அந்த பரம்பரை கஷ்டப்படுற மாதிரிலாம் வந்துடும். ஃபீல் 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 பண்ணுங்க. நான் என்னுடைய வீடியோஸ் பா பார்க்குறப்ப மற்ற ஜோதிட பலன்கள் பார்க்குற மாதிரி அப்படியே நீங்கள் ஒரு ஈகோவாக அப்படி பார்க்காம ஒரு மெடிடேட்டிவ் மைண்டில் பாருங்கள். ஒரு இது ஒரு சத் சங்கம் போல தான் அப்படின்னு ஆன்மீக ரீதியாக அங்கே சத் சங்கம் ஒரு குருஜி நடத்துகிறப்ப அவங்களுக்கு அந்த ஆன்ம லயம் இருக்கும், அதிலோட கலந்துருப்பாங்க. இப்போ இங்கே இருக்கிறப்ப நீங்கள் ஒன்று உங்களை உணர முடியும், ஆமாம் இல்லை அப்படின்னு ஒரு தெளிவு, அந்த ஞானம் கிடைக்கும். அது அப்படி மேலோட்டமாக அப்படி பார்க்காம ஆழ்ந்து ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா புரியும். என்னங்க இவர் குழப்புறாரு அப்படின்னு அது பல பேர் போடுறாங்க. அது மேலோட்டமாக ஈகோயிஸ்டிக்காக பார்க்குறவங்களுக்கு அப்படிதான் இருக்கும். பேர் பார்த்தீங்கன்னா புகழ் பெருமையோடு லாபம் அடைய போகும் ராசிகள், அனுபவிக்க போகும் ராசிகள் அப்படின்னு சொல்லிட்டு பேரு கட்டுற போது புகழ் கட்டுற போது என்ன மாற்றி சொல்றாரு அப்படிம்பீங்க.
அதை அதை ஃபீல் பண்ணிங்கன்னா, ஆமாம் இல்லை தசாபுத்தி இதாக இருந்தால், இல்லை இன்னும் இது இருந்தால் ஒரு ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்கேற்ற சூழல் வர்றப்ப அது அந்த மெடிடேட்டிவ் மைண்ட்லேயே நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறப்ப அது மெடிடேட் பண்ணால் தான் அந்த மைண்டில் பார்க்க முடியும். அதனால தான் Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணுங்க. மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்களா, அதை பண்ணிக்கங்க. அதை மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஆன்ம சாதனையெல்லாம் தொடர்ச்சியாக ஒரே விஷயத்தை பண்ணணும். இன் அடிஷன் டு that ஒரு டென் மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காருங்க. பக்தியில் உன் பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு உட்காருங்க, மூச்சை கவனிங்க அப்படிம்பா. அப்போ தான் அந்த மெடிடேட்டிவ் மைண்ட்லேயே பிஹேவ் பண்ண முடியும். Before saying anything, before doing anything ஒரு சின்ன கேப் வரும். நிதானமாக ஞானமாக உங்களை வெளிப்படுத்துவீங்க, உணர்ச்சி வசப்பட்டு வெளிப்படுத்த மாட்டீங்க. நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர்கனைசன். நன்றி, வணக்கம்.